சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் எண்ணத்தை ஈரான் கைவிட வேண்டும் ஆஸ்திரேலியா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என ஈரானை உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. அந்த வரிசையில் ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளையும் எச்சரித்திருந்ததை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதலை மேற்கொள்வதன் மூலம் ஈரான் மத்திய கிழக்கில் மோதல்கள் மேலும் தீவிரமடையும் நிலையை ஏற்படுத்தக்கூடாது என்று ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பெனிங் வாங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ள அவர் ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு ஈரான் தனது செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும், பதற்ற நிலையை அதிகரிக்கக்கூடாது எனவும் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொள்ளவுள்ளது என வெளியாகும் அறிகுறிகள் குறித்து ஆஸ்திரேலியா கடும் கரிசனை கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தூதரக தாக்குதல் ஈரான் எச்சரிக்கை எதிரொலி உசார் நிலையில் இஸ்ரேல் ராணுவம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தப்போவதாக ஈரான் அச்சுறுத்துகிறது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நேற்று முன்தினம் தெரிவித்து உஷார்படுத்தியுள்ளார். காசாவில் இஸ்ரேலின் ராணுவ செயல்பாடுகள் மீதான அதிருப்தி இருந்த போதிலும் தனது நட்பு நாடான இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் உறுதியளித்தார். ஈரான் மற்றும் அதன் ஆதரவு அமைப்புகளிடமிருந்து வரும் அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு இரும்பு கவசம் போன்று ஆதரவை அளிப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிடம் பைடன் கூறியிருக்கின்றார். இதனையடுத்து இஸ்ரேல் தனது படைகளை உசார்படுத்தியுள்ளது. மத்திய இஸ்ரேலில் உள்ள விமான தளத்திற்கு சென்ற நெதன்யாகு பல முறைகளில் இருந்து வரும் சவால்கள் மற்றும் அவற்றை சமாளிக்கும் விதம் குறித்து அதிகாரிகளிடம் பேசினார். காசாவில் முழுவீச்சில் நீடிக்கும் போரின் நடுவில் மற்ற பகுதிகளில் இருந்து வரும் சவால்களை எதிர்கொள்ளவும் தயாராகி வருகின்றோம் என நெதன்யாகு கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் மோதலை தவிர்க்கும்படி பிற நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஈரானும் இஸ்ரேலும் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என ரஷ்யா கேட்டுக் கொண்டுள்ளது. பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும்படி ஈரான் வெளியுறவுத்துறை மந்திரியிடம் ஜேர்மன் வெளியுறவு மந்திரி அன்னலேனா பெர்பாக் வலியுறுத்தினார். அதேபோல பிரிட்டன் மற்றும் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை மந்திரிகளும் கூறியுள்ளனர். அப்போது தூதரக அதிகாரிகள் மற்றும் தூதரகங்களின் பாதுகாப்பை இஸ்ரேல் மீறும் போது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அதை கண்டிக்க தவறினால் எங்களுக்கு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அவசியம் என்று ஈரான் வெளியுறவு மந்திரி பதில் கூறுகின்றார். ஈரான் தாக்குதலை முறியடிக்கும் வகையில் இஸ்ரேல் தனது வான் பாதுகாப்பை பலப்படுத்தியது. போர் முன்கள பகுதிகளில் பணியாற்றும் வீரர்களுக்கான விடுமுறையை நிறுத்தி வைத்துள்ளது. போர் பதற்றம் ஈரானுக்கான விமான சேவை ரத்து செய்த ஜெர்மனி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜெர்மனிய விமான சேவை நிறுவனமான லுப்தான்சா ஈரான் தலைநகரான தெஹ்ரானுக்கான விமான சேவையை சனிக்கிழமை வரை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் சூழலால் இந்த முடிவை எடுத்ததாக லுப்தான்சா தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் பிராங்க்போர்ட் நகரிலிருந்து தெஹ்ரானுக்கு வாரத்திற்கு 5 விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. முன்னதாக நேற்று வரை அறிவிக்கப்பட்டிருந்த விமான சேவை ரத்து தற்போது நாளை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. லுப்தான்சாவில் துணை விமான நிறுவனமான ஆஸ்திரிய ஏர்லைன்ஸ் தெஹ்ரானுக்கு விமானங்கள் இயக்குவதை தொடர்கின்றது. வியன்னாவிலிருந்து தெஹ்ரான் குறுகிய நேரம் என்பதாலும் பகல் பொழுதில் விமானங்கள் இயங்கும் என நிறுவனம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரானிய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதும் அதற்கு பதிலடியாக ஈரான் தாக்குதல் நடத்தப்போவதாக தெரிவித்தும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. எல்லை விவகாரம் பிரதமர் மோடியின் கருத்துக்கு சீனா வரவேற்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் எல்லை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்தியா சீனாவால் முடியும் என்று பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்தை சீனா வரவேற்றுள்ளது. தூதரகம் ராணுவ ரீதியில் நேர்மையான ஆக்கப்பூர்வமான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் எல்லையில் அமைதியை மீட்டெடுக்க முடியும் என்று மோடி கூறியிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் கருத்துக்கு சீன அரசின் சீனா டெய்லி செய்தி நாளிதழில் வெளியான தலையங்கத்தில் வரவேற்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை பிரச்சினைகளுக்கு நியாயமான பரஸ்பரம் ஏற்கக்கூடிய தீர்வை கண்டறிய இருதரப்பு முயற்சித்து வரும் நிலையில் பிரதமர் மோடியின் கருத்து நல்லெண்ணத்தின் வெளிப்பாடாகும். இருதரப்பு உறவுகளின் மேம்பாட்டுக்கு சரியான நேரத்தில் ஊக்கமளிக்கும் இந்த நகர்வு வரவேற்புக்குரியது என்று தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சீன அரசின் செய்தி தொடர்பாளர் மாவோனிங் கூறியதாவது: இந்தியா சீனா இடையிலான வலுவான மற்றும் நிலையான உறவுகள் இரு நாடுகளுக்கும் நன்மை விளைவிக்கும் என்பதோடு பிராந்திய மற்றும் அதை கடந்தும் பலன் தரக்கூடியவை. இருதரப்பு ஒட்டுமொத்த உறவை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக எல்லை பிரச்சினை இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் சீனா உறுதியாக உள்ளது. இருதரப்பு உறவுகளில் இப்பிரச்சனையை பொருத்தமாக கையாள வேண்டும். எல்லை விவகாரங்களை கையாள்வதில் தூதரகம் ராணுவ ரீதியில் இரு நாடுகளுக்கும் நெருக்கமான தொடர்பை பேணி வருகின்றன. இதில் நேர்மையான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இருதரப்பு உறவுகளை வியூக ரீதியிலும் நீண்டகால கண்ணோட்டத்திலும் அணுக வேண்டும். பேச்சுவார்த்தை மற்றும் ஒத்துழைப்பில் நம்பிக்கை ஈடுபாட்டை தொடர்ந்து கட்டமைக்க வேண்டும். இந்த விடயத்தில் சீனாவுடன் இந்தியா இணைந்து பணியாற்றும் என நம்புகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் ராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி 2 பேர் பலி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிலிப்பைன்ஸின் காவிட் மாகாணத்தில் உள்ள கடற்படை தளத்தில் வழக்கமான ராணுவ பயிற்சிகள் நடைபெற்றன. இதற்காக சாங்கி விமான நிலையத்தில் இருந்து கடற்படை தளத்திற்கு ஹெலிகாப்டர் ஒன்று புறப்பட்டது. ஆனால் புறப்பட்ட சிறிது நேரத்தில் அந்த ஹெலிகாப்டர் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் நிலை தடுமாறி கேவிட் சிட்டியில் உள்ள ஒரு சந்தை பகுதி அருகே ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. ஹெலிகாப்டர் கீழே விழுவதை பார்த்த பொதுமக்கள் பதறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இந்த விபத்தில் 2 ராணுவ வீரர்கள் உடல் சிதறி பலியாகினர். இதனையடுத்து ராணுவ பயிற்சிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.